இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் நவம்பர் ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி மூன்றாம் திருநாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய டிராவல் இருக்கும், பிரயாணம் இருக்கும், மனசு இமேஜினேட்டிவாக ரொம்ப க்ரியேட்டிவாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள், நல்லா உட்காந்து கதை பேசக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. அருமையான நாள். சாமுண்டீஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அருமையான காசு பணம் புரளக்கூடிய வாய்ப்புகள், சுப செலவுகள் ஆகக்கூடிய வாய்ப்புகள், உணவிற்காக இந்த நாள் கண்டிப்பாக வெளியே செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசி நிறம் பிங்க் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர் ரொம்ப க்ஷேமமாக இருக்கக்கூடிய நாள். பெரிய பெரிய விஷயங்கள்லாம் ஈஸியாக முடிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகக்கூடிய நாள். எந்த விஷயமா இருந்தாலும் என்னால் பண்ண முடியுங்கிற தைரியம் உருவாகக்கூடிய நாள். குடும்பத்தில் விசேஷமான நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு ஸ்தானத்தில் உட்காந்துருக்கு. மீனாட்சி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் சில்வர் நிறம். கடக ராசியில் கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இரவு நேரத்தில் பயணம், இரவு நேரத்தில் உடம்பு சின்னதாக பாதிப்பு, அதனால் வீட்டில் பெரியவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். பட் மோரார்லெஸ் எந்த விஷயத்தையுமே ஈஸியாக செயல்படுத்தக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக இருக்கப்படுது. தேவையில்லாத கவலை, ஓவர் திங்கிங் விட்டுட்டிங்கன்னா நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசியில் சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபஸ்தானம் அற்புதமாக இருக்குது. லாபஸ்தானம் இவ்வளோ நல்லா இருந்ததுன்னா பிரச்சனை கிடையாது. எந்த விஷயத்தையுமே ஈஸியாக செயல்படுத்தக்கூடிய திறமை பிறக்கும். பொருளாதாரத்தில் திடீர் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக கொடுக்கும். எதிர்பாராத நல்ல விஷயங்கள் நடக்கும். ஆன்மீக பிரயாணங்கள் அதிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அருமையான நாள். ராஜகணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள் நிறம்.
கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலையில் அதிகப்படியான ஒரு ப்ரெஷர், மண்டைக்குள்ளே ஃபுல்லாக வேலையாக தான் ஓடிட்டு இருக்கும். லீவுனால ஜாலியாக என்ஜாய் பண்ணால் கூட முடியாது. அந்த அளவுக்கு வேலையின் சுமை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதாவது இருக்கிற வேலையெல்லாம் இழுத்து போடணும் பண்ணுற மாதிரி இருக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதம், சண்டை சச்சரவு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஓடிட்டு இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய நாள் தான். ரொம்ப அதிகப்படியாக பேர்டன் எடுத்துகிட்டு கமிட்மெண்ட் கொடுத்தீங்கன்னா மாட்டிக்கிறது நீங்களாக தான் இருப்பீங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக வெளியூர் போகிறக்கு, வெளிநாடு போகிறக்கு டிக்கெட் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நல்ல செழிப்பான சுப நிகழ்ச்சிகள், சுப செய்திகளுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அமோகமான நாள். நினைத்த எல்லா காரியங்களும் நல்லபடியாக முடியும். ராஜேஸ்வரி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் வெள்ளை நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அமோகமான நாளாக இந்த நாள் இருக்க போகிறது. தெய்வ அனுகிரகம் அற்புதமாக இருக்கும். எடுத்த காரியங்களில் வெற்றி இருக்கும். கொடுக்கல் வாங்கல் பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். மன சந்தோஷம் அதிகமாக இருக்கும். ஆனாலும் சின்ன சின்ன ஹிக்கப்ஸ் இருக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் கூடியிருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி, மேன்மை, பொருளாதாரத்தில் நல்ல நிம்மதி, நிறைய சந்தோஷமான விஷயங்கள் அதிகமாக நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. எல்லாத்துலேயுமே உங்களால் ஈஸியாக ஜெயிக்க முடியும். ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். ஒரு விஷயத்தை நீங்கள் ஆரம்பிச்சீங்கன்னா அந்த மாதிரி விஷயம் கண்டிப்பாக இந்த நாள் ஜெயிக்கக்கூடியது தான் ஜாஸ்தியாக இருக்குது. எல்லாத்துலேயுமே மிகப்பெரிய மேன்மை, பொருளாதாரத்தில் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். அங்காள பரமேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் கிரே நிறம். மகர ராசியில் மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயங்கள் சற்று அதிகமாக இருக்கும். தேவையே இல்லாத விரயங்கள், தேவையே இல்லாத செலவு, சில பேருக்கு ஹெல்த் இஷ்யூனால இருக்கக்கூடிய விரயங்கள், சில பேருக்கு கண் உபாதைகள், இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகும். கோபதாபங்களை அறவே தவிர்ப்பது நன்று. மற்றபடி பெரிய பாதிப்புகள்னு சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லை, எல்லாமே நல்லபடியாக அமையும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்பராசி அது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எதிர்ப்புகள் நிறைய இருக்கும். ஒரு சின்ன விஷயம் பண்ணணுன்னா கூட எதிர்ப்புகள் இருக்கும். ஆனால் க்ரியேட்டிவான விஷயங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். உடம்பு லைட்டாக ஜுரம், காய்ச்சல், சளி இந்த மாதிரி தொந்தரவுகள் வந்து போகும். நான் பெருசாக பாதிப்புன்னு சொல்ல மாட்டோம். நிறைய நல்ல விஷயங்கள் தான் நடக்கும், தைரியமாக இருக்கலாம். அதுவும் பெண்கள் இன்றைய நாள் ரொம்ப சுபிக்ஷத்தை காணக்கூடிய சிரேஷ்டமான பலன்கள் காணக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர், லக்ஷ்மி ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நினைத்த எல்லா காரியங்களும் வெற்றி பெறும். மனோதிடம், சங்கல்பம் எல்லாமே கரெக்டாக இருக்கிறது, பெரிய சக்ஸஸ் கொடுக்கறது, எந்த விஷயத்துலையுமே டென்ஷன் ஆகாமல் ஒரு விஷயத்த பண்ணுறது, பர்ஃபெக்டாக பிளான் பண்ணி ஒரு காரியத்தை முடிக்கிறதுங்கிற மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. மனசுக்கு நிம்மதி தரக்கூடிய பல விஷயங்கள் உங்கள் வீட்டில் நடக்கும். அது உங்களுக்கு பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அயோத்தியா ராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.